இப்போ நம்ம 1.5 கிலோ biriyani போட போகிறோம். அதுக்காக என்னென்ன வந்து அரிஞ்சு வச்சுருக்கோம்னா, வெங்காயம், தக்காளி, புதினா, பச்சை மிளகாய் எல்லாம் ஒரு 1.5 கிலோ அளவு நம்ம biriyani போட போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், biriyani செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம்.
கறி வாங்கியாச்சுல? வாங்க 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 வாங்க. இப்போ நம்ம சட்டியை வச்சாச்சு, biriyani சட்டியை. கிராம்பு, பட்டை, பூவு, இலை, ஏலக்காய் எல்லாம் நம்ம போகிறோம் பிரியாணிக்கு.
நான் சித்தப்பாவா? ஆ, அதான் எடுத்தாங்க.
பிரியாணியை பொறுத்தளவுக்கு தம் பிரியாணிக்கு தண்ணி ஊற்றுறதுன்னா பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இந்த எவ்வளோ இருக்கு பாருங்க, கோடு வரைக்கும் நல்லா இறக்கி நல்லா மட்டமாக வைக்கிங்க.
அந்த கோடு வரைக்கும் இருக்கு. இந்த சட்டியோட கோடு வரைக்கும் இருக்கு. கரெக்டாக இருக்கு, எனக்கு தெரியும் அளவு.
கோடுக்கு கீழே. இப்போ இதில் வந்து நம்ம ரெண்டு இது மாதிரி ரெண்டு மடங்கு தண்ணி வைக்க போகிறோம்.
அத்தை, இதை ஊற போடுத்த, தண்ணி ஊற்றி
சட்டியில்
ஊற போடவா?
ஊற போடு. அந்த சட்டி எனக்கு கொடு.
அரை மணி நேரம் மசாலா போட்டிருக்க.
biriyani மசாலா,
அதுக்கு பக்கத்தில் உள்ளது சிக்கன் மசாலா, biriyani மசாலாவா?
சிக்கன் மசாலா. தனி மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் கொடுத்தேன். தனி மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும்.
இதெல்லாம் எத்தனை கிராம் இது? 1.5 கிலோவுக்கு
அதெல்லாம் கை அளவு.
கை அளவு. புதினாவும் தக்காளி போட்டாச்சு, மசாலா போட்டாச்சு.
அத்தா, சிக்கன் எடுத்துட்டு வா. அத்தா, கறி கழுவி வச்சிருக்கேன், எடுத்துட்டு வாங்க.
செய்யறதுல வர்றது.
பீஸு கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்கு.
இந்த இது போட்டுட்டேன்னா 65க்கு
65ஆ?
தண்ணி வேற தண்ணி.
தயிர் நம்ம எதுக்காக ஊற்ற போகிறோம்?
சிக்கன் சாஃப்டாக இருக்கும்.
சிக்கன் சாஃப்டாக இருக்கும். வேறு
வர
வேறு ரீசன் அடுத்தது காரணம்,
ரைஸ் உதிரி உதிரியாக வரும்.
சாப்பாடு உதிரி உதிரியாக வரும். அதாவது தயிர் ஊற்றுறதுல 2-3 விஷயம் என்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து சிக்கன் சாஃப்டாக இருக்கும், அப்புறம் சாப்பாடு வந்து உதிரி உதிரியாக இருக்கும். இருந்தாலும் சிக்கனில் உள்ள ஸ்மெல்லையும் எடுத்துரும் தயிர்.
தண்ணி ஊற்றுறப்ப இந்த இருக்கு குண்டான்ல பத்திரம் எனக்கு கூப்பிடுவா.
ஆ,
மசாலா எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம நல்லா ஆட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு biriyani ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு 1.5 கிலோ அளவு தான் biriyani போடுறோம். என்னோடய மின்சாரம் சாரி என்னோடய சம்சாரத்துக்கு நம்ம கற்றுக் கொடுத்த biriyani. இப்போ அவங்க வந்து அவங்களோட கைப்பக்குவத்தில் இப்போ biriyani அவங்களோட அத்தை வீட்டுக்கு வந்திருக்கோம். அவங்களே வந்து எல்லாருக்கும் வந்து செஞ்சு கொடுக்குறாங்க. ஒரு 5-6 பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு 1.5 கிலோ போட்டுருக்குறோம். 1.5 கிலோ அதிகம் தான் இருந்தாலும் கூட சாப்பிட்லாம் அப்படின்ற மாதிரி ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். நம்ம அளவு வச்சுருந்தோம் பாருங்கள்,
சமையலுக்கு தேவையான தண்ணி,
நான் நிறுத்த சொல்கிறப்ப நிறுத்து, உன் இஷ்டத்துக்கு ஊற்றாத. நிறுத்த சொல்கிறப்ப நிறுத்து.
அளவு நம்ம வச்சுருந்தோம்ல, அரிசி எந்த அளவு வச்சுருக்கோமோ இதில் ஒரு அளவு இதை மாதிரி 2 மடங்கு நம்ம ஊற்றணும்.
போது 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 போதும்.
ஒரு மடங்கு அரிசி இருந்தால் 2 மடங்கு தண்ணி ஊற்றணும் பிரியாணிக்கு.
இங்கே வா, இங்கே வா.
இன்னொரு மடங்கு ஊற்று.
அதே மாதிரி அதே அளவு ஊற்று.
அதே அளவில் ஒன்று ஊற்றுனீங்களா இன்னொன்று ஊற்றுங்க.
சமையலுக்கு தேவையான தண்ணி.
எப்பா
தண்ணி
இதை கோடு வரைக்குமே ஊற்று, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போ, சொம்பு எடுத்துட்டு வா.
இன்னும் கொஞ்சம் ஊற்று, சீக்கிரம் எடுத்துரும். துளசி அரிசி. அந்த அடுப்பில் biriyani, இந்த அடுப்பில் 65 ரெடி. விறகு அடுப்பு தான் பார்த்துங்க. இந்த விறகு அடுப்பில் செய்கிற டேஸ்ட்டு வந்து நீங்கள் எவ்வளோ தான் கேஸ் அடுப்பு இருந்தாலும் டேஸ்ட்டு நீங்கள் எப்படி மசாலா விட்டாலும் நல்லா இருக்காது. இதுதான் இந்த இயற்கையாக விறகு அடுப்பில் நம்ம வந்து போடுற டேஸ்ட்டு பாருங்கள். அடா அடா அடா, அங்கே பாருங்கள், அரிசி அப்படியே கொதிக்குது பாருங்கள் பாருங்கள். இப்போ சாதம் ஃபுல்லாக மேலே தெரியுது பாருங்கள், தண்ணி இல்லை. இப்போ தம்மை போட்டுடலாம். இறக்கி கூட வச்சு கீழே வச்சு போடலாம். உங்களுக்கு வந்து மேத்தம்மு ஒன்று போட்டால் போதும், அடி தம்மு தேவையில்லை. கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் நம்ம தம்மு போடுற டைம்
பாருங்க, தண்ணி போதும்ல, கரெக்டாக இருக்கும்ல?
கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக மணி 2:30
ஆ 2:30 ஆயிட்டா? அதான் அதான் சாப்பிடுவோம்.
2:30 லேட்டு. நீங்கள் மறந்துட்டு
வாங்கிட்டு வந்ததே லேட்டு தான். நான் என்ன பண்ணேன்?
ஐடியாவே இல்லை, biriyani போடுற ஐடியாவே.
ம் தண்ணியில் போடுங்க.
இந்தாங்க உப்பு. உப்பு எதுக்கு போடுறேன்னா கந்திஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு. அப்போ தான் தம்மில் வந்து biriyani கரெக்டாக வரும்.
உப்பு போதுமா?
நிறைய பேர் பார்ப்பாங்க சமைக்கும் போது எப்படி இருக்கோ என்னமோ அப்படின்னு தான் பல இது இருக்கும். அந்த உப்பு போட்டிங்கன்னா அந்த கண் திருஷ்டி போயிடும். அதுக்காக நாங்கள் எங்களோட கண்டுபிடிப்பு டேஸ்ட்டாக மசாலா கொடுக்காட்டி இந்த உப்பு போட்டிங்கன்னா மசாலா இருக்கும்.
சார் எங்கே வச்சேன்?
நெய் பாக்கெட் எடுங்க. அது
ஐயா நெய் இருந்ததே பொங்கல் பொங்கிட்ட சொல்லவே இல்லை இத.
ஆ பரவாயில்ல.
ஏண்டி போனா
இல்ல பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
ஆஹா, biriyani வாசனை.
இதுல இருக்கு டப்பால எல்லாம் ஊத்துங்க.
ஃப்ரெண்ட்ஸ், biriyani செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ டேஸ்ட் பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டே
டப்பாவையும் காணும், ஒன்றையும் காணும். எது அந்த சாக்கு
ஏங்க சுடு தண்ணி அடுப்புல போட்டுருன்னு சொல்லிட்டேன்.
கொதிக்க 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 அப்பாடி. 65 பச்சேரி அவ்வளோதான்.
ஒரு
கழுத்து 65 கொதிக்க கொதிக்க இருக்கு.
எவ்வளோ வச்சுட்டு போதுங்க இதுல? இல்லை, சாதா சாப்பாடுனா இதுல கொடுப்போம், biriyani தானே இதுல கொடுக்குது.
நான் மிக்சிங் பண்ணி சாப்பிட்றது.
சின்ன டப்பா அந்த இதுலேயே வச்சுக்கணும். அது மேலேயேவா? அது தட்டு வைக்க முடியாதம்மா, அது மேலே வச்சா அந்த தட்டு ஒன்று போடுவீங்களா இல்லை?
சூப்பராக இருக்கு.
தலைவர், இந்த பிரியாணியில் போட்ட பீஸ்னால் எடுத்து காமிங்க தலைவர், எப்படி இருக்குன்ட்டு. இந்த லெக் பீஸ்னால் கடைஞ்சி போல்.
ஆமாம், biriyani திங்க மாட்டாங்க.
உடச்சி காமிங்க எப்படி இருக்குன்ட்டு.
உடக்க பாருங்க, கொதிக்க கொதிக்க இருக்கு.
நல்லா வெந்திருக்கா?
உடையுது அப்படியே பூ போல அப்படியே இருக்கு, பூ போல.
இந்த இது ஒரு 3 2 4 பீஸ் போட்டு இதில்
பூ போல் இருக்கா?
பாருங்க, இங்கே பாருங்க,
ஆ,
அப்படியே மாவா வந்துட்டு அப்படியே பூ போல வெந்து இருக்கு கறி. தண்ணி எடுத்துடுவாங்க. பூ போல வந்திருக்கிற கறி எடுத்து இப்படி லைட்டாக கறி எடுத்து 65 இப்படி எடுத்து கொஞ்சோண்டு இப்படியே ஆனியன் எடுத்து வச்சு ஒரு உருண்டை.
வேறு லெவல் டேஸ்ட்டு தான் தலைவா. இப்போ டேஸ்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா போட்ட biriyani தரமாக நம்ம சாப்பிட்டு முடிச்சாச்சு. இங்கே பாருங்கள், எலும்பு தான் மிச்சம். கடையில் வாங்கி பிரியாணிலாம் சாப்பிடாங்க. நீங்கள் வீட்டிலே இது மாதிரி பண்ணுங்க. கடையில் வாங்கி சாப்பிட்றத விட இது அதிகமாக செலவாகும்னு நினைக்காதீங்க. வீட்டிலே நல்லா சுத்தமாக செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இது அஜினமோட்டோ எதுவுமே பண்ணாமல் biriyani இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு உடம்புக்கு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது. Okay friends, bye.
அவ்வளோதான், வீடியோ முடிச்சாச்சு. அவ்வளோதான். இப்போ கூட்டாளியை கொண்டு போய் கொடுத்துடலாம். இந்தா.
வை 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 வை, அங்கே வை, வந்துடும்.
சாப்பிட போகுது. யோசிக்குது.